சரி ஆக இருப்பதனால நாலு வருடம் ஆச்சுநாதன் சிவனாரை காணவில்லை அம்மா அப்படி இருக்கிற போது நல்ல ஐந்து நல்ல

அது வந்து ஒரே சிந்தனையில இருந்தோம்னு சொன்னா இருக்கலாம்ப்பா மட்டும் நினைச்சா இருக்கலாம் இருக்கலாம் கீழ் வீட்டுக்காரி மேல் வீட்டுக்காரி

i oh. oh. இப்படியா எப்படிக்கா ஏன் சரி! இமேကြီး பர்வதத்திலே வந்து ஆ பர்வதத்திலே வந்து பன்னிரண்டு வருடமாகியும் பகவான் வரவில்லை என்று சொல்லி என்ன அர்த்தம் ஒரே பொலப்பும் ஒரே பொலமும் செத்தமா இருக்கு ஆமா வரதப்பட்டுகிட்டே இருக்கு வருதம்ப்பா கேலி கேமராவலயே எறியடா ஏமா சரி ஆண்டவனே ভগবானே சம்போ சங்கரா ஆமா இந்த அரக்கன் செய்யும் தவம் உமக்கு தெரியவில்லையா தெரியவில்லையா இறை இலكم ஈஸ்வரனே இந்த ஏழை செய்யும் தவம் உமக்கு தெரியவில்லையா

நடக்கிறதே என்னால இல்லாத திருக்கோலமா இருக்கப்பா ஆடாத கைலைமலை ஆடுவதென்ன ஆடுவது ஏ அம்மா பார்வதி என்ன என்ன நோக்கி பூலகத்துல ஒரு மானிடவன் தவணி இருந்து வருகிறானே தவம் இருக்கிறானா அவனை அவனது தவணிலை பொறுக்காமல் சரி ஆடாத கைலைமலை மலை அங்கு இங்கும் ஆடுகிறதம்மா அப்போ அந்த மானிடவனை நாம் பார்க்கணும் அசையாத கைலைமலை மலை அங்கு இங்கும் அசைகிறதம்மா பார்வதி அசைகிறதா பார்வதி

இவர் பார்த்து சொல்லுகிறாரு கல்லரக்கா கவலைப்படாத ஒரு பக்கமும் போகல ஆண்டவன் தான் உன்னை அழைத்து வர சொன்னார் சரி வா நம்ம இரு பேர்களும் கைலாசம் போகலாம் சொல்லி ஆமா வாயில போட்டு வந்து குப்புற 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 குப்புற

哇。

அப்ப ராஜமன்னன் வரங்களை ஆண்டவனுக்கு என்ன யோசனை சண்டானம் பன்னெண்டு வருஷம் தவம் இருந்தானே இப்படி வெடிக்கன்னு ஒருங்கன்னு இப்படி கேட்கலாமா இவனுக்கு என்ன வரம் கொடுக்கணும்னு நினச்சம் தெரியுமா பார்வதி இருக்கும்

எப்படி சொல்லி வரம் கொடுக்கிறார் தெரியுமா எப்படி எப்படி அம்மா கொடுக்கின்றா தந்தை தந்தை நட்டா தந்தை நட்டா நீ கேட்டார்